கோவை பாராளுமன்ற வேட்பாளராக மாவட்ட அவைத்தலைவரான ganapathi rajkumar அறிவிக்கப்பட்டதும் யார் இந்த வேட்பாளர் என கட்சியினர் எண்ணிய நிலையில் திமுகவினர் தற்போது முதல்வர் ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் ganapathi rajkumarக்கு ஆதரவாக வீதி வீதியாக வாக்குகள் சேகரித்து வருகின்றனர். ஏற்கனவே சட்டமன்ற தொகுதி வாரியாக பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டு பூத் கமிட்டி அமைக்கப்பட்டது. தொகுதிக்கு ஒரு தேர்தல் பணிமனை அமைத்து கட்சியினர் தீவிர பிரச்சாரம் செய்வதுடன் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் திண்ணை பிரச்சாரம், துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும் வேட்பாளருக்கு ஆதரவாக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். கோவை பாராளுமன்ற தொகுதி தலைமை தேர்தல் பணிமனை அமைக்கப்பட்டு தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் மூலம் தொகுதியின் அனைத்து கள நிலவரங்களையும் அறிந்து கொள்வதற்கும் ஆலோசனை வழங்குவதற்கு ஏதுவாக வார் ரூம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் மாவட்ட வழக்கறிஞர் அணி, இளைஞர் அணி, மாணவர் அணி, விவசாய அணி, ஆதி திராவிடர் நல அமைப்பு மற்றும் ஏனைய சார்பு அணி கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து ஆலோசனை செய்வதற்கும் அனைத்து மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து தலைமை கழகத்தால் நினை நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள் மூலம் ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் கோவை வடக்கில் இருபத்தி இரண்டும், கோவை தெற்கில் பதினொன்றும், சிங்காநல்லூரில் இருபத்தி ஒன்றும், பல்லடத்தில் முப்பத்தி இரண்டும், சூலூரில் இருபத்தி ஒன்பதும், கவுண்டபாளையத்தில் அறுபத்தி மூன்று அலுவலகங்களும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. தகவல் தொழில்நுட்ப அணியினரால் தொகுதிக்கு தலா ஒரு வார் ரூம் அமைக்கப்பட்டு தேர்தலுக்கான பல்வேறு பணிகள் முடுக்கிவிடப்படுகின்றன. திமுக வேட்பாளர் ganapathi rajkumar வேட்புமனு தாக்கல் செய்த பின்னரே சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். கோவை நாடாளுமன்றத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வரும் அவருக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்து மகத்தான ஆதரவினை அளித்து வருகின்றனர். மேலும் திமுக தலைவர் மு க ஸ்டாலின், இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் பிரச்சாரம் கோவை நிர்வாகிகளுக்கு புது தெம்பையும் உற்சாகத்தையும் அளிக்கும் என நம்புகின்றனர். திமுக தலைவர் மு க ஸ்டாலினால் அறிவிக்கப்பட்ட தேர்தல் பொறுப்பாளரில் ஒருவரான தொழில்துறை அமைச்சரின் வருகை தொழில் நகரமான கோவையின் வளர்ச்சிக்கு பெருதுணையாக இருக்கும் என தொழிலதிபர்கள் தங்களின் கனிவான பார்வையை திமுகவை நோக்கி திருப்பியிருக்கின்றனர். இதன் மூலம் திமுக வேட்பாளர் ganapathi rajkumar வெற்றி கனியை வெல்வதில் முன்னிலையில் இருக்கிறார் என தொகுதியில் பரவலாக பேச்சு அடிபடுகிறது.
வேட்பாளர் ganapathi rajkumarக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகள் கேட்டு பொதுமக்கள், தொழிலதிபர்கள், பல்வேறு சமுதாய தலைவர்கள், முக்கிய அரசியல் ஆளுமைகள் என பல்வேறு தரப்பினரை சந்தித்து வாக்கு சேகரிப்பு ஈடுபட்டு வருகின்றனர் நிர்வாகிகள். மேலும் காலை உணவு திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, மகளிர் உரிமை தொகை என அரசின் பல்வேறு சாதனைகளை சொல்லி தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர்.